சார், நீங்கள் சொல்கிறேன்.
உள்ள லாஸ்ட் மேட்ச்சு சேர்வீடு விசஸ் சூரக்குண்டு. ஸ்ட்ரைக்கில் பாரதி, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ். பவுலிங் எண்டில் ஓவர் the விக்கெட்லேருந்து ராம். First one, first one, good shot. இந்த முறை லாங் ஆனில் சிங்கிள் கிடைக்கும். சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சேர்வீடு. லைனில் பிறந்தாரு. டாட்டு. அட்டாக்கிங் டெலிவரி, சிங்கிள் கிடைக்கும். சிங்கிளை டபுளாக மாற்றுறாங்க. இந்த எண்டில் ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Good running, good shot. இந்த முறை லாங் ஆனில் குட் ஸ்டாப். கீப்பர் ரெண்டில் ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Good running. Attacking delivery, single கிடைக்கும். ஒன்று ரெண்டாக மாற்றுறாங்க. ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Good running. Top edge கேட்சான்னு பார்ப்போம். நல்ல டேக்கன். ஸ்ட்ரைக்கில் வந்து போகிறாங்க ராஜேஷ். முதல் விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காங்க ராம். கம்ப்ளீட். 7 ரனுக்கு ஒரு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க சேர்வீடு. பவுலிங் இல்லை new bowler Bharath. First one edge வாங்கிருச்சு. Good stop, single கிடைக்கும். இந்த எண்டில் ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். Good running. சிங்கிளை டபுளாக மாற்றிருக்காங்க Serveedu.
2 ஓட்டங்கள்.
Attacking delivery,
சிறந்த பந்து வீச்சு.
good stop, single.
ஒரு ஓட்டங்கள்.
இடிச்சுட்டு இருந்தாரு ஆஃப்ல.
சிறந்த தடுப்பாட்டம். 1, 2க்கான வாய்ப்பு.
ரெண்டுக்கான டைமிங் இருக்கு. கீப்பர் ரெண்டில்
2.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன்.
சுதீர் அருமையான
Good running.
சிறந்த அருமையான பந்து.
Dot.
சிறந்த தடுப்பாட்டம்.
குட் ஷாட். இந்த முறை நோமேன்ஸ் லேண்டு சிங்கிள் டபுளாக மாற்றுறாங்க. பவுலர் ரெண்டில் ஓடி எடுக்கப்பட்ட 2 run. Good running. Good shot. இந்த முறை
சிறந்த அடி. 1.
சிங்கிளை டபுளாக மாற்றுறாங்க. பவுலர் ரெண்டில்
ஆகா, சிறந்த த்ரோ.
ரெண்டை மூணாக மாற்றுறாங்க. ஓடி எடுக்கப்பட்ட 3 run. Good running. Over complete. 17 ரனுக்கு ஒரு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க Serveedu. First ball single.
Second ball.
Second one லைனில் போடுறாரு. டாட்டு
ஆகா, சிறந்த ஆகா, அருமையான அடி.
மறைச்சு நின்று மிட் விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கு, போயிருச்சுங்க பவுண்ட்ரி.
4க்கான வாய்ப்பு. 4.
இந்த மேட்ச்சில் தன்னோட முதல் நாளாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க பாரதி. எட்ஜு நல்லா டேக்கன்.
சிறந்த அடி. கேட்கிற வாய்ப்பு. ஆகா, சிறந்த ஃபீல்டிங். அவுட்.
தன்னோட முதல் விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காங்க கோபி. தன்னோட ஸ்ட்ரைக் லூஸ் பண்ணியிருக்காங்க பாரதி. இந்த முறை லாங் ஆஃப்ல
தடுப்பாட்டம் 1. 2க்கான வாய்ப்பு.
இந்த எண்டில் ரன் அவுட்.
சிறந்த த்ரோப்பா தம்பி சதீஷ். குட் பால்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு.
சிறந்த பந்து வீச்சு.
அந்த எண்டில்
ரன் அவுட்கான வாய்ப்பு.
run out, wide plus wicket. Last one
ஆகா, நல்ல
edge வாங்கியிருக்கு தேர்ட் மேனில். குட் ஸ்டாப். சிங்கிள் கிடைக்கும்.
சிறந்த தடுப்பாட்டம். நல்ல ஜீன்ஸ் போடுவாரு.
சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் கார்த்திக், பவுலிங் எண்டில் பாரதி.
ஸ்டார்ட்.
ஃபர்ஸ்ட் ஒன்
முதல் பந்து ஒயிட்.
உடச்சு போனதாரு.
6 அடி பக்கத்துக்கு சொந்தக்காரர்.
ஒயிட்ல சஞ்சய், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்திக், பவுலிங் எண்டில் ஓவர் விக்கெட்லேருந்து பாரதி. குட் ஷாட். இந்த முறை லாங் ஆனில் குட் ஸ்டாப்.
சிறந்த அடி. 1. 2க்கான வாய்ப்பு. சிறந்த தடுப்பாட்டம்.
அந்த எண்டில்
ஒரு ரன் மட்டுமே.
சிங்கிள். செகண்ட் ஒன் லைனில் பிறந்தாரு.
சிறந்த பந்து வீச்சு.
டாட்டு
டாட்.
இடிச்சு விட்டுருந்தாரு.
சிறந்த தடுப்பாட்டம்.
லெக் சைடில்
இரண்டுக்கான வாய்ப்பு. 1.
சிங்கிள் கிடைக்கும். இந்த எண்டில் single.
Quarter final.
Edge good stop.
ஆகா, சிறந்த பந்து வீச்சு. எஜ்ஜின் முனையில் ஒரு ரன்கள்.
Single கிடைக்கும். லைனில் பிறந்தாரு. Dot. Last one good shot. மறைச்சு நின்று ஆன் சைடில் சிங்கிள் டபுளாக மாற்றுறாங்க.
சிறந்த அடி. 1. 2க்கான வாய்ப்பு.
அந்த எண்டில்
ஆஹா, சிறந்த ஃபீல்டிங். அவுட்.
ஒரு ரன்னு ப்ளஸ் ஒரு விக்கெட்டு. பவுலிங் இல்லை new bowler Rajesh. First one good shot. மறைச்சு நின்று ஸ்கொயர் லேக்கில்
சிறந்த அடி. 4க்கான வாய்ப்பு. 1, 2, 3க்கான வாய்ப்பு.
குயிக்காக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு ஓடிட்டாங்க.
அதுவே விரைவில் கார்த்திக்.
மூணுக்கான ட்ரை.
3.
கீப்பர் ரெண்டில் ஓடி எடுக்கப்பட்ட 3 ரன். Good running. இந்த ஓவரை மூணோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க குண்டு. Second one good shot. இந்த முறை பாயிண்ட்ல சீவி இருந்தாங்க. குயிக்காக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சிறந்த அடி. 4 ரன்கள்.
தப்பான த்ரோ. இடிச்சுட்டு இருந்தாரு. இந்த எண்டில் ரன் அவுட். குட் ஷாட்.
சிறந்த அடி தம்பி சதீஷ்.
இறங்கி போய்
1, 2க்கான வாய்ப்பு.
குட் ஸ்டாப். இந்த எண்டில்
ஆஹா, சிறந்த ஃபீல்டிங், அருமையான த்ரோ.
சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் new batsman Arun. Good shot.
ஆஹா, சிறந்த அடி, 4க்கான வாய்ப்பு.
இந்த முறை ஆஃப் சைடில் குயிக்காக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
1, 2, 3, 4, 4.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நான் சந்திச்ச முதல் பாலையே நாலாக மாற்றி கொடுத்துருக்காங்க அருண்.
தம்பி அருண் அதிரடியில் 4 ரன்கள். ஆ, சிறந்த அடி.
இடிச்சு விட்டுருந்தாரு.
1.
சிங்கிள் கிடைக்கும்.
சூப்பர்.
சிங்கிள். ஓவர் கம்ப்ளீட்டு. 18 ரனுக்கு 3 விக்கெட் லூஸ் பண்ணிக்காங்க சூரக்குண்டு. 6க்கு 8. குட் ஷாட். மறைச்சு நின்று மிட் விக்கெட்டில்
சிறந்த தடுப்பாட்டம். 1. டேய் தள்ளுடா, டேய் தம்பி, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெண்டுக்கான டைமிங் இருக்கு.
கிரவுண்டுக்குள்ள தண்ணியை குடிக்கிறீங்களா?
பவுலர் ரெண்டுல ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். குட் ரன்னிங். 6க்கு 6. சரி, 5க்கு 6. இந்த முறை லெக் சைடில் குட் ஸ்டாப்.
ஆஹா, சிறந்த பந்து வீச்சு.
சிங்கிள். இந்த முறை தேர்ட் மேன்ல நல்ல டேக்கன்.
அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
தன்னோட ஸ்ட்ரைக்கில் வந்து போகிறாங்க சஞ்சீவ்.
ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
தன்னோட முதல் விக்கெட்டை பதிவு பண்ணிக்காங்க இந்த ஓவரில் பசுபதி.
பவுலிங்கா அண்ணே சர்வ.
3க்கு 5. இடிச்சு விட்டுருந்தாரு.
அருமையான ஒரு லெக் பை, சிங்கிள் ஆகுமா?
இந்த எண்டில் சிங்கிள். 2க்கு 4. இந்த முறை இன்சைட் ஏஜ் குயிக்காக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
அருமையா அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
போயிருச்சுங்க boundary. Match win by Soorakundu.
win by Surakundu. நல்ல ஒரு பேட்டிங் அருணிடம் இருந்து.
வாழ்த்துக்கள்.